தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆமேன். அப்பா தந்தையே, உம் ஆவியை அனுப்பி வையும். தூய ஆவியை எங்களுக்கு அனுப்பி வையும். ஞானத்தின் ஆவியை அனுப்பி வையும். சமாதானத்தின் ஆவியை அனுப்பி வையும். ஆற்றலின் ஆவியை அனுப்பி வையும். ஞான ஊற்றான ஆவியை எமக்கு அனுப்பி வையும். இறைவாக்கின் ஆவியை எங்களுக்கு அனுப்பி வையும். அன்பு மொழி பேசும் தூய ஆவியானவரை எங்களுக்கு அனுப்பி வையும். நோய் தீர்க்கும் ஆவியை எங்களுக்கு அனுப்பி வையும். தீய பேயூட்டும் ஆவியை எங்களுக்கு அனுப்பி வையும். அபிஷேகம் செய்யும் ஆவியானவரை எங்களுக்கு அனுப்பி வையும். இரட்சிக்கும் ஆவியை எங்களுக்கு அனுப்பி வையும். தூய ஆவியானவரின் கொடைகளால் எங்களை அனுப்பி வையும். இரவை நிறைத்த இருள் மறைந்ததுவே, கரையில் விடிவெள்ளி ஒளிந்தெழுந்ததுவே. இறைவா எல்லாம் வல்லவா உமது திருத்தாள் பணிந்து வேண்டுகிறோம். இறைவன் நம்மேல் இறங்கி அனைத்து குறைகளை போக்கி மீட்பை அருளி நிறையன்புடனே இறைவன் தாளாம் இறையரசை நமக்கீந்திடவே. வேண்டுதல் இதனை இறைவா கேட்பீர். விண்ணகம் உறையும் தந்தையும் மகனும் தூண்டுதல் தரும் திருத்தூய ஆவியாரும் குன்றா புகழுடன் ஆண்டருள்க. ஆமென். தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். அவர்தம் எல்லையிலா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள். எக்காளம் முழங்கியே அவரை போற்றுங்கள். வீணையுடன் யாழிசைத்து அவரை போற்றுங்கள். முரசொலித்து நடனம் செய்து அவரை போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி அவரை போற்றுங்கள்.
சிலம்பிடும் சதங்கையுடன் அவரை போற்றுங்கள். கைத்தாள ஒளி முழங்க அவரை போற்றுங்கள். அனைத்து உயிர்களே ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள். அல்லேலூயா. அருள் தாயிறைவா உம்மை நான் என்றும் புகழ. அருள் தாயிறைவா உம்மை நான் என்றும் துதிக்க. அருள் தாயிறைவா உம்மில் நான் என்றும் மகிழ. அருள் தாயிறைவா உம்மில் நான் என்றும் வாழ. அருள் தாயிறைவா உம்மில் நான் என்றும் வளர. அருள் தாயிறைவா உம்மை நான் என்றும் நினைக்க. அருள் தாயிறைவா உன்னில் நான் உறவை வளர்க்க. அருள் தாயிறைவா உன்னில் நான் என்றும் மலர. அருள் தாயிறைவா உம்மில் நான் என்றும் புகழ. அருள்வாக்கு. எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். பிரிவு 16, சொற்றொடர்கள் 25-27 முடிய. நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். விடிவெள்ளியும் இறந்தோரினின்று உயிர்த்தெழுந்த முதற்கனியுமான இறைவா, உம்மை புகழ்ந்து வரவேற்கின்றோம். நாங்கள் உயிர்ப்பின் ஒளியில் நடக்க, உம்மோடு உயிர்த்தெழ, நல்வாழ்வு வாழ வரம் தாரும். இறைவா, இந்த ஓய்வு நாளில் உமது படைப்பின் எல்லா உமது நன்மைத்தனத்தையும் கண்டு கொள்ள துணை புரியும். உலகில் உமது அன்பை கண்டு கொள்ள எங்கள் கண்களையும் உள்ளங்களையும் திறந்தருளும். ஆண்டவரே, நாங்கள் உமது குடும்பமாக உமது திருப்பந்தியில் ஒன்றிணைகிறோம். எங்கள் கசப்புணர்வு மறக்கப்படுகிறது. எங்கள் பிரிவு மனப்பான்மை சீர்படுகிறது. எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதை கண்டுணர எங்களுக்கு உதவியருளும். இறைவா, அனைத்து கிறிஸ்துவ குடும்பங்களுக்காகவும் மன்றாடுகிறோம். நம்பிக்கை, அன்பு இவற்றால் விளைந்த அவர்களின் ஒன்றிப்பை உமது தூய ஆவியார் ஆழப்படுத்துவாராக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஆற்றலுக்கும் வல்லமையும் மிக்க தந்தையே, கொடைகள் அனைத்தும் உம்மிடமிருந்தே எங்களுக்கு வருகின்றன. உமது பெயருக்கேற்ற அன்பை எங்கள் உள்ளங்களில் ஊன்றியருளும். உமது ஊழியத்திற்கும் மேலுள்ள எங்கள் ஆவலை பெருகச் செய்தருளும். எங்களில் நன்மையானவற்றை வளப்படுத்தி அதை என்றும் காத்தருள்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அன்னை மரியிடம் ஜெபிப்போம். வேலைமா நகரில் நடந்து கொண்டிருக்கின்ற அன்னையின் பிறப்பு விழாவுக்கு நவநாட்களாகிய இந்நாட்களில் அங்கு வருகின்ற பக்தர்கள் நமது ஆலயத்திற்கு தேவையான ஆசீர்வாதங்கள், பக்தர்களுக்கு எவ்வித அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் அன்னை மரியின் ஆசீரால் எல்லாமும் நல்ல முறையில் நடக்கவும், வேளாங்கண்ணி தாயினுடைய ஆசீர், ஆரோக்கிய அன்னையின் ஆசீர் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் தொழிலையும் ஒவ்வொரு நபர்களையும் இதயங்களையும் அவர்கள் தேவைகளையும் ஆசீர்வதித்திட வேண்டுவோம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்பதை நினைத்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை எம்மை தூண்டுவதால் நாம் உமது திருவடியை நாடி வருகிறோம். பாவியாகிய நாங்கள் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றோம். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, எம் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காகவும் திருக்குமாரனிடம் மன்றாடும். ஆமேன். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.